பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் டி எஸ் ஆர் Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து ஒரு ஆன்மீக சம்பந்தமான பதிவு. பெரிய சஷ்டி வந்து விட்டது. கந்தர் சஷ்டி கவசம் எல்லாம் படிச்சிட்டு இருக்கிறோம் நிறைய பேரு. அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் சஷ்டி விரதம் இருந்துட்டு இருக்காங்க. அது மாதிரி அந்த சஷ்டி விரதத்துல வருடத்திலே ஒரு நாள் வரக்கூடிய பெரிய சஷ்டி பெரிய சஷ்டி விரதம் நாளை முடிவாகின்றது. இது பற்றி என்னுடைய தாத்பரியங்கள் என்னன்னு தெரிஞ்சு கொள்ளலாம். முருகனுக்காக, தமிழ் கடவுளுக்காக சர்வ உலகத்திலும் இருக்கக்கூடிய தமிழர்கள் அந்த முருக பக்திக்கு மெச்சிடும் வகையிலே சஷ்டி விரதம் இருப்பார்கள். இந்த முதல்ல முருக கடவுள் தோன்றிய வரலாறை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒரு சமயம் பிரம்மாவுடைய மானசீக புத்திரர்கள் நாலு பேர் இருக்காங்க. சனத்குமாரன் ஒருவர். அவர் வந்து எப்பவுமே கல்லால மரத்தடியில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திகிட்ட தியானத்திலேயே இருப்பவர். அவர் வந்து ஒரு சமயம் அவருக்கு நமக்கு கனவுகள் வருவது போல அவருக்கும் ஒரு கனவுகள் இல்ல ஆழ்மன சிந்தனைகள் சிலது வந்துட்டே இருக்கு. அவருக்கு சந்தேகம் வருது. அதனால முற்றும் அறிந்த நாரத முனிவர் வந்து அந்த வழியே வரும்போது அவரிடம், பெருமுனிவரே, நாரதரே, இந்த மாதிரி நான் வந்து எப்பவுமே தியானத்திலேயே இருபத்தி நாலு மணி நேரமும் இருக்கிறேன். எனக்கு வந்து இந்த மாதிரி ஏதோ போர் புரிவது போல ஒரு கனவுகள் வருகின்றன, நிறைய பேரை வதம் செய்வது போல வருகின்றது. இது எதனால் எப்படி ஒன்றும் புரியலையே சாமி சொல்லுங்க போது நாரதர் சொல்றாரு. அவர் ஆள் சிந்தனை பண்ணிட்டு, சனத்குமாரா, நீ வந்து அடுத்த பிறவியிலே முருகனாக அவதாரம் எடுக்கப் போகின்றாய். அப்பொழுது வந்து நீ வந்து அசுரகுலத்திலே முக்கியமான பலரை துவம்சம் செய்ய போகின்றாய். அதற்கு முன்னோடியாகத்தான் இந்த நினைவுகள் கனவுகளாக உன்னுடைய ஆழ்மன சிந்தனையிலே வந்து போய் கொண்டிருக்கின்றது. மாமுனிவரே, நான் எனக்கு ஒன்றும் அந்த மாதிரி எண்ணமே இல்லையேன்னா எல்லாமே இயற்கையினுடைய செயல், எல்லாம் அந்த சிவபெருமானுக்கே வெளிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு மறைகின்றார். இது எப்படி இருக்கும்போது ஒரு சமயம் உமையவள் பார்வதி தேவியாருடன் சிவபெருமான் வந்து அப்படியே மூலோகத்தையும் பதினாறு லோகத்தையும் பார்த்துட்டு வரலான்னு அப்படியே பவனி வருகின்றார் ஆகாய மார்க்கமாக. அப்போ இந்த கல்லால மரத்தடியிலே இமயமலை சாரலிலே தவம் புரிந்து கொண்டிருக்கின்ற சனத்குமாரரை பார்க்கின்றார். சனத்குமாரரும் மாயையால் உமையவளும் சிவபெருமானும் வந்திருக்கின்றார்கள் என்று தெரிந்து கண்ணை திறந்து ஐயனே அம்மையே வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் நிஷ்டையில உட்கார்ந்துறாரு, கண்ணை மூடிக்கிறாரு. அப்போ சிவன் கேட்கிறாரு, என்னப்பா நான் பார்வதியோடு வந்திருக்கின்றேன், வணக்கம் தெரிவித்து விட்டு உன்னுடைய தியானத்திலேயே மூழ்கி விட்டாயே. ஆமாம் ஐயனே, வேறு என்ன, எனக்கு என்ன வேண்டும், எனக்கு ஒன்றும் வேணாம், இல்லை உனக்கு ஏதாவது வேணும்னா சரி நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு. எனக்கு ஒன்றுமே தேவையில்லை, நான் இந்த தியானம் இருந்தாலே போதும்னு. சரி உங்களுக்கு ஏதாவது வேணும்னா கேளுங்கன்னு அவரு சனத்குமாரர் கேட்கின்றார். விதியினுடைய விளையாட்டை பாருங்கள், இல்லை இயற்கையினுடைய துவக்கம் எப்படி மாறுதுன்னு பாருங்க. உடனே சிவன் இருந்துட்டு, சரி அடுத்த பிறவியிலே நீ வந்து எனக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்று கேட்கின்றார். அப்போ உமையவனும் புன்முறுவலோடு நின்று கொண்டிருக்கின்றார். ஐயனே, நீங்க கேட்டீங்க, தட்ட முடியாது, நான் மகனாக பிறக்கின்றேன். ஆனால் அன்னையவர்கள் எதுவும் கேட்கல, அதனால அன்னையவனுடைய கர்ப்பத்திலே உதிக்காமல் உங்களுக்கு வேறு ரூபத்திலே நான் மகனாக பிறப்பேன், தந்தோம் ததாசு அப்படிங்கிறார். உடனே உமையவள் கேட்கிறாங்க, தம்பி சனத்குமாரா, ஐயன் கேட்டாலே நான் கேட்டதாகத்தானே ஐதீகம், நீ ஏன் அதை பிரிச்சு பார்க்கிற அப்படிங்கும்போது, இல்லை நீ ஒன்றும் கருத்தே சொல்லலம்மா, அதனாலதான் நான் அந்த மாதிரி சொன்னேன், அவ்வளவுதாம்மா, மன்னித்துக் கொள்ளுங்கள், நான் மறுபடியும் தியானத்திலே மூழ்குகிறேன்னு தியானத்திலே மூழ்கிவிட்டார்கள். இது இப்படி இருக்கும்போது இந்த காஷ்யப முனிவருக்கும் மாயைக்கும் பிறந்த சூரபத்மன் சகோதரர்கள் நிறைய தவம் பண்ணி அவன் சூரபத்மன் பிரம்மாவை நோக்கி ஆயிரம் ஆண்டுகள் தவம் இருந்து அவரிடம் எனக்கு அழியா வரம் கொடுங்கள் அப்படின்னு கேட்கிறாப்ல. எப்பா அந்த மாதிரி பிறந்தவர்கள் எல்லோருமே ஏதாவது ஒரு நாள் அழிவை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும், அதனால இரவா வரம் என்னால கொடுக்க இயலாது, உனக்கு எந்த மாதிரி இறப்பு நேரிட வேண்டும் என்று கேள், நான் முடிந்தால் அதை தருகிறேன்னு பிரம்மா சொல்ல, இவன் அப்படியே ரொம்ப யோசனை பண்ணி, ரொம்ப தவம் இருந்தவன் இல்லையா, ஞானி வேற, அதனால ஐயனே எவனுக்கு வந்து உமையவனுடைய கர்ப்பத்திலே உதிக்காமல் சிவபெருமானுக்கு மைந்தனாக பிறக்கக்கூடிய மகன் ஒருவனால் மரணம் சம்பவிக்கலாம். ஆனால் அந்த மைந்தன் பாலகனாக இருக்கும்போது என்னை சம்மாரம் செய்ய வேண்டும். அவன் வயது வந்து இளைஞனாக ஆகி அதற்கப்புறம் வந்து திருமணம் நடந்துவிட்டால் அந்த இது அவனால் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது அப்படிங்கும்போது அவனுக்கு ஒரு எண்ணம், பாலகனாக இருக்கும்போது இந்த குரூர எண்ணங்கள், குரோபங்கள், கோபம் இதெல்லாம் இருக்காது அப்படின்னு நினைச்சு கேட்கிறான். ஆஹ் பிரம்மாவும் தந்தேன் அப்படிங்கிறார். அப்ப இந்த மாதிரி இருக்கும்போது எப்படியே இவன் சூரபத்மனுடைய கொடுமை உக்கிரமன் அவன் இந்திரலோகத்தையே கைப்பற்றி விடுகின்றான், நிறைய உலகங்களை கைப்பற்றி விடுகின்றான். அதனால இந்திரன் முதலான முப்பத்து முக்கோடி தேவர்களும் சிவ இது மகாவிஷ்ணு பிரம்மாவும் சேர்ந்து சிவனை நோக்கி தவம் இருந்து கேட்க, சிவன் என்ன வேணும்னு கேட்கிறார். ஐயனே, இந்த மாதிரி சூரபத்மனும் அவனுடைய சகோதரர்களுடைய கொடுமை ரொம்ப அதிகரிச்சு போச்சு, அவனை சம்மாரம் செய்வது உங்கள் கையில் தான், அதனால அவனை விரைவிலே சம்மாரம் செய்ய வேணுங்கிறாப்ல. சரின்னு சொல்லிட்டு ஆஹ் உரிய வேலையிலே அது நடக்கும்னு கூறி அவரை பார்த்தாரு. யோசனை பண்றாரு ஒரு நொடி. அப்புறம் அவர் கண்ணை நெற்றி கண்ணை திறக்கின்றார். நெற்றி கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகள் பறக்கின்றன. அந்த தீப்பொறிகள் வருண பகவானும் வாயு பகவானும் சேர்ந்து கொண்டு போய் பழனியிலே இருக்கக்கூடிய சரவண பொய்கையிலே ஆறு தாமரை பொற்ப மலர்களிலே அந்த ஆறு பொறிகளை சேர்க்க அது உடனே ஆறு குழந்தைகளாக மாறுகின்றது. இதுதான் இதுகளை ஸ்பா தினசரி சீராட்டி வளர்ப்பதற்காக கார்த்திகை பெண்களையும் ஆறு ஆறு பேரையும் சிவபெருமான் அனுப்பி வைக்கின்றார். இப்படியே ஆறு பேரும் அந்த குழந்தைகளும் நாளொரு மேனி பொழுதொரு முன்னமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். உமையவள் ஒரு நாள் வந்து ஆறு குழந்தைகளையும் பார்த்து கண்மணிகளே அப்படின்னு வாரி ஆறு பேரையும் ஒருங்கிணைக்க அந்த ஆறு முகம் ஒரு முகமாகி ஒரு ஆறு முகமும் சேர்ந்து பனிரெண்டு கைகளும் சேர்ந்து ஒரு உடலாக மாறுகின்றன. ஆறு முகா பால முருகா முருகா என்று பாராட்டி சீராட்டுகிறார். இதுதான் முருகன் உதயமான வரலாறு. இந்த முருகனுடைய உதயமானது எதற்காக? சூரசம்மாரம் செய்வதற்காக. இவன் வந்து அப்புறம் இவனுக்கு சூரசம்மாரம் செய்யணுங்கிறதுக்காக அந்த எல்லா தேவர்களும் முருகப்பெருமான் பாலகனிடம் கேட்கின்றார்கள். ஐயனே, உங்களால் தான் சூரபத்மனையும் அவனுடைய சகோதரர்களையும் வதம் செய்ய முடியும், தயவு செய்து வதம் செய்யுங்கள் என்று கூற, சரி நானும் சிவனுடைய ஆணைக்கிணங்க செய்கின்றேன் என்று அவரும் சிவனை நோக்கி தியானித்து கும்பிடுகின்றார். அப்ப சக்தி தேவியினுடைய சக்தி, சிவன் சக்தி எல்லாம் வந்து வேலாக சக்தி வந்து அந்த வேலாயுதத்தை சீர்காழி ஸ்தலத்திலிருந்து எடுத்து முருகன் கையிலே கொடுக்கின்றார். அதுதான் வந்து முருகன் வைத்திருக்கக்கூடிய வேல். அந்த வேல் மூலமாகத்தான் சூரசம்மாரம் நடக்கின்றது. அந்த சஷ்டி விரதம், அதாவது அந்த ஐப்பசியிலே வளர்பிறையில வரக்கூடிய அந்த வளர்பிறை பௌர்ணமியிலிருந்து ஆறு நாட்கள் விரதம் இருந்து சக்தி விரதம் இருந்தால், சஷ்டி விரதம் இருந்தால்தான் அகப்பையிலே வரும் சொல்லுவாங்க. இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தரவும், காரிய தடைகள் இருப்பவர்களுக்கு தடைகளை நீக்குவதற்கும், அதே மாதிரி பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கும், வேலை கிடைப்பதற்கும், தொழில் அமைவதற்கும், இல்லத்திலே மகிழ்ச்சி நடிப்பதற்கும், எல்லா வளமும் நலமும் பெறுவதற்கு சஷ்டி விரதம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இது ஒவ்வொரு மாதமும் பல பேர் இருக்கின்றார்கள். சிலர் வந்து இந்த வருட பெரிய சஷ்டியை முன்னிட்டு ஆறு நாட்கள் இருக்கின்றனர். இது வந்து முடிந்தவர்கள் உபவாசம் இருந்து வெறும் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு ஆகாரம் சாப்பிடாமல் இருக்கலாம். இன்னைக்கு எல்லாருக்கும் நிறைய எயில்மெண்ட்ஸ், நோய்கள், நீரிழிவு நோய், டயபெட்டிக்ஸ் இருக்கு, சுகர் இருக்கு, வேற கிட்னி ப்ராப்ளம், ஹார்ட் ப்ராப்ளம். அதனால டயட் சாப்பிட்றவங்க வெறும் பலகாரமாக சாப்பிட்டு கொண்டு வெறும் பால் பழம் சாப்பிட்டு கொண்டு இருக்கலாம். கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், ரொம்ப வயது முதிர்ந்தவர்கள் இந்த விரதத்திலே நிச்சயமாக ஃபுல்லா இருக்காம பால் பலகாரம் சாப்பிட்டு கொண்டு இருக்கலாம். ஒவ்வொரு நாளும் அந்த முருகன் இருக்கக்கூடிய கோயிலுக்கு சென்று ஒவ்வொரு விதமான அலங்காரத்திலே பலவிதமான திரவியங்கள் முருகன் அபிஷேகம் செய்து கடைசியிலே அலங்காரம் செய்வார்கள். இதை தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். முடியாதவர்கள் வீட்டிலேயே முருகன் விக்கிரகமோ படமோ இருந்தாலும் பண்ணலாம். இல்ல கும்பம் வைத்து கலசம் வைத்து வீட்டிலேயே முருகன் ஆவாகனம் செய்து பண்றதாக இருந்தாலும் அவரவர்கள் சக்திக்கேற்ப அவருடைய வாய்ப்பு வசதிக்கேற்ப மனத்தின்மைக்காக தாராளமாக செய்யலாம். நாளைக்கு இந்த சூரிய சம் இது சூரபத்ம சம்மாரம், சூர சம்மாரம் நாளை திங்கட்கிழமை அன்னைக்கு நடக்க இருக்கின்றது. அது முடிந்தவுடன் அதுக்கடுத்த நாள் ஏழாவது நாள் தான் இந்த விரதம் பூர்த்தி செய்ய வேண்டும். ஏன்னா விரனை வத சூரபத்மன் சகோதரனை வதம் செய்வதற்காக இச்சாசக்தி பிரியாசக்தி விட்டுட்டு ஞான சக்தியை மட்டும் வைத்துக் கொண்டு முருகன் வந்து அந்த வேலோடு அவர்களை வதம் செய்கிறார். ஏழாம் நாள் தான் அவர் ஜெயந்தி நாதராக திருச்செந்தூரிலே வள்ளி தெய்வானை திருமண கோலத்தோடு காட்சியளிக்கின்றார். சோ ஏழாவது நாள் அந்த திருமண கோலம் மாலை நேரத்தில் தான் நடக்கும். அந்தந்த ஊர்ல சௌரியத்திற்கேற்ப பண்ணுவாங்க. அதாவது எல்லாருமே மாலையில் தான் பண்ணுவாங்க. திருச்செந்தூர்ல இரவு ஒன்பது மணிக்கு மேல் நடக்கும். ஆகையினால நீங்க அந்த மாதிரி வீட்லயே பண்றதுனாலும் தாராளமா பண்ணலாம். அதை முடித்துட்டு அடுத்த நாள், ஏன்னா ஆறு ஆறு மணிக்கு மேல கலசத்தை படத்தெல்லாம் எடுக்கக்கூடாது. அடுத்த நாள் காலையில, அதுவும் செவ்வாய்க்கிழமை வருது இந்த தடவைக்கு ஏழாவது நாள். அதனால அந்த அன்னைக்கு கலசத்தையோ படத்தையோ நம்ம மாற்றி வைக்க கூடாது. அடுத்த புதன்கிழமை அன்னைக்கு எட்டாவது நாள் அன்னைக்கு கலசத்தை எடுத்து வீடு பூரா அந்த தீர்த்தத்தை தெளித்து மீதி இருக்கும் தீர்த்து நம்மளும் வீட்டில் இருக்கும் அனைவரும் கொஞ்சம் தீர்த்தத்தை சாப்பிட்டுட்டு கால்படாத இடத்துல செடி கொடிகள் தொட்டியில வளர்க்குறீங்க, இல்ல மரம் இருக்குன்னா அதுல ஊத்திட்டு தாராளமா வந்துடலாம். படத்தை முன்பு இருந்தது போல அந்த பூஜை அறையிலேயே வைத்து நம்ம வந்து சஷ்டி விரதத்தை நிறைவு செய்யலாம். அந்த அன்னைக்கு வந்து நைவேத்தியமாக சுவாமிக்கு வந்து தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல் அந்த மாதிரி நைவேத்தியம் எல்லாம். ஏன்னா ஏழு நாள் நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமானுடைய கோபம் தணிந்து அவர் சாந்தமாகின்றார். அதை விளக்குவதற்காக தயிர் சாதம். ஒரு நல்ல பணி நடந்திருக்கின்றது. முருகனினுடைய ஜெயந்திநாதர் கல்யாணம் நடந்திருக்குது. அதனால சர்க்கரை பொங்கல். சில பேர் வீட்ல எல்லாம் வடை பாயசத்தோட சாப்பாடே போடுவாங்க. அதனால உங்களுக்கு எது உகந்ததாக தெரிகின்றதோ அதை செய்யலாம். இந்த விரதம் இருக்க காரணமாக இருந்த உங்க குல தெய்வம், இஷ்ட தெய்வம் முருகப்பெருமானுக்கும் நீங்கள் என்றென்றும் வந்தனம் செய்து நன்றி கூறி குடும்பத்தாரோடு சஷ்டி விரதம் இருந்து ஜெயந்தி நாதர் திருமண நிகழ்ச்சியை கண்டுகளித்து இந்த சஷ்டி விரதத்தை பூர்த்தி செய்து எல்லா வளமும் நலமும் முருகன் அருளால் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.